TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு engineering admission 2019 online counselling date வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த தகவல் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியலனா இந்த வீடியோ வந்து முழுமையா பாருங்க. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. அதே போல நம்ம சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் கவுன்சிலிங் சம்பந்தப்பட்ட பல வீடியோக்கள் அப்டேட்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இன்ஜினியரிங் ஆன்லைன் கவுன்சிலிங்கை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் ஸ்டார்டிங்லேயே வந்து கொஞ்சம் பிரச்சனை ஏற்பட்டு இருக்கு. அதாவது மேனேஜ்மெண்ட் சைட்ல யாரு வந்து இந்த கவுன்சிலிங்கை வந்து நடத்துறது அப்படின்னு கடைசியா வந்து அண்ணா யூனிவர்சிட்டி இந்த வருஷம் இந்த கவுன்சிலிங்கை நடத்தலன்னு சொல்லிட்டாங்க. அண்ணா யூனிவர்சிட்டியும் இந்த வருஷம் இந்த கவுன்சிலிங்கை நடத்தல. சரி, அதை விடுங்க. கடந்த வருஷம் யாரு நடத்துனாங்க? அண்ணா யூனிவர்சிட்டி தான் நடத்துனாங்க. 2018 தான் முதல் முதலா வந்து இந்த இன்ஜினியரிங் கவுன்சிலிங் முழுவதுமா ஆன்லைன் மூலமா நடத்தியிருந்தாங்க. நம்ம சேனல்லையும் வந்து கவுன்சிலிங் சம்பந்தப்பட்ட பல வீடியோக்களை வந்து ஷேர் பண்ணியிருந்தோம். 2018 ஆன்லைன் கவுன்சிலிங் எப்படி நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கணும்னு விரும்புறீங்கன்னா அந்த வீடியோ வந்து பாருங்க, உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். சரி, இந்த வருஷம் கவுன்சிலிங் வந்து எப்ப நடக்க போகுதுன்ற தகவலை வந்து நம்ம இப்ப பார்க்கலாம். அண்ணா பல்கலைக்கழக பொறியியல் படிப்புகளுக்கு வரும் மே 2ஆம் தேதி முதல் ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்கலாம் என்று உயர்கல்வித்துறை நேற்று அறிவித்திருந்தது. தமிழகத்தில் 550க்கும் மேற்பட்ட பொறியியல் கல்லூரிகளில் 1 லட்சத்துக்கும் அதிகமான காலி இடங்கள் உள்ளன. இந்த இடங்களை நிரப்புவதற்கு இரண்டாவது ஆண்டாக ஆன்லைன் மூலமாக ஆன்லைன் கலந்தாய்வு நடைபெற உள்ளது. இதற்காக தமிழகத்தில் 42 உதவி மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. உதவி மையங்கள் மூலமாகவும் மாணவர்கள் வீட்டில் இருந்தபடியும் கலந்தாய்வின் மூலமாக உங்களுக்கு தேவையான கல்லூரிகளை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். அது என்ன உதவி மையங்கள் அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்து உங்களுக்கு ஏற்படும். நம்ம எல்லாமே வந்து ஆன்லைன் மூலமா அப்ளை பண்ணுவோம், சரிதானே? வீட்டுல இருந்தே வந்து நீங்க அப்ளிகேஷன் ரெஜிஸ்டர் பண்ணுவீங்க, காலேஜஸ் வந்து செலக்ட் பண்ணுவீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. உங்களுடைய சர்டிபிகேட் வந்து ஒரிஜினலா இல்லையா அப்படின்றத எப்படி வந்து வெரிஃபை பண்றது? ஆன்லைன் மூலமா அப்ளை பண்ண தெரியாதவங்களுக்கு யாரு ஹெல்ப் பண்ணுவாங்க? அவங்களுக்காக தான் வந்து இந்த உதவி மையங்கள் அமைச்சிருக்காங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயும் வந்து ஒரு இடத்துல இருக்கும். அந்த முகவரியும் வந்து வெப்சைட்ல வந்து அப்டேட் பண்ணுவாங்க. அந்த உதவி மையத்துக்கு வந்து நீங்க நேரடியா சென்று சான்றிதழ் சரிபார்ப்பு பண்ணிட்டு நீங்க அப்ளை பண்ணணும்னாலும் அப்ளை பண்ணிக்கலாம். என்னோட அட்வைஸ் என்னன்னா, நீங்க வீட்ல இருந்து அப்ளை பண்றது நல்லது. சான்றிதழ் வெரிஃபிகேஷனுக்கு மட்டும் வந்து நீங்க நேரடியா போனா போதும். அடுத்து, பொறியியல் படிப்புகளுக்கு எப்பொழுது விண்ணப்பிக்க வேண்டும், கலந்தாய்வு நடைபெறும் தேதி போன்ற விவரங்கள் குறித்து உயர்கல்வித்துறை நேற்று வெளியிட்டுள்ளது. அதன்படி வரும் மே மாதம் 2ஆம் தேதி தொடங்கி மே 31ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக இன்ஜினியரிங் கலந்தாய்வுக்கு விண்ணப்பிக்கலாம். அடுத்து ஜூன் 3ஆம் தேதி ரேண்டம் எண் வெளியிடப்படும். ஜூன் 6லிருந்து 11ஆம் தேதி வரை அரசு அமைத்துள்ள உதவி மையங்களில் மாணவர்கள் அவர்களுடைய சான்றிதழ் சரிபார்ப்பை சரிபார்த்துக் கொள்ளலாம். ஜூன் 17ஆம் தேதி ரேங்கிங் பட்டியல் வெளியிடப்படும். இந்த ஆண்டுக்கான பொறியியல் கலந்தாய்வு ஜூன் மாதம் 20ஆம் தேதி முதல் தொடங்க உள்ளது. ஜூன் 20, 21, 22 ஆகிய தேதிகளில் மாற்றுத்திறனாளிகள், முன்னாள் இராணுவத்தினர், விளையாட்டு பிரிவினருக்கு கலந்தாய்வு நடைபெறும். அதனைத் தொடர்ந்து ஜூலை 3ஆம் தேதி தொடங்கி ஜூலை 30ஆம் தேதி வரை பொது பிரிவினருக்கான கலந்தாய்வு நடைபெறும். சரி, இதெல்லாம் ஓகே. என்ன வெப்சைட்ல வந்து அப்ளை பண்ணணும்னு அப்படிதானே கேக்குறீங்க. இன்னும் வெப்சைட் வந்து அப்டேட் பண்ணலைங்க. பழைய வெப்சைட்லயே வந்து அப்ளை பண்ணணுமா? அதாவது போன வருஷம் வந்து ஒரு வெப்சைட் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கவுன்சிலிங்கை நடத்துறதே தொழில்நுட்ப கல்வி இயக்குநரகம். அதனால புதிய இணையதளம் வந்து ஆரம்பிப்பாங்களா இல்ல பழைய இணையதளத்திலே வந்து அப்டேட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ண அலோவ் பண்ணுவாங்களா அப்படின்றது இன்னைக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா வந்து இன்னைக்கு தான் வந்து வெப்சைட் டீடைல் நோட்டிபிகேஷன் எல்லாம் வந்து அப்டேட் பண்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொறுத்துருங்க, கண்டிப்பா வந்து நான் அப்டேட் பண்றேன். இந்த தகவல் உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்க. சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. உங்க இமெயில் ஐடி, மொபைல் நம்பரையும் நீங்க தாராளமா ஷேர் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.